Hi A K squad, வணக்கம். வேற சேனலை ஞாபகப்படுத்துவோம். என்ன இது செட்டப்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஃபோன் சர்வீஸ் பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஃபோன் சர்வீஸே பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க வெளியே. எங்களுக்கும் சர்வீஸ் பண்ண தெரியும்டான்னு இப்போ ப்ரூவ் பண்ண போகிறோம்.
அதை நீங்க பார்க்க போறீங்க.
ஸோ இப்போ அதுக்கு ஒரு முக்கிய செலிப்ரிட்டி இப்போ நம்ம சேனலுக்கு நம்ம கடைக்குள்ளே வரப்போகிறாங்க. ஓகேவா? ஏகே டெக்கில் ஒரு பெரிய செலிப்ரிட்டி நம்ம கண்ணு முன்னாடி வாங்க வாங்க, கமான் let's come. ஐயோ, welcome to welcome.
Let's welcome our chief guest celebrity.
Chief கெஸ்டா இன்னைக்கு இருக்காரு, நாளைக்கு சீஃப் கூட ஆக வாய்ப்பு இருக்கு.
யாரு யாரு சீஃப் வாங்க Chief guest sir.
வாங்க சீஃப் கெஸ்ட் வாங்க.
என்னடி இது?
இவர்தான் நம்ம மலிவு விலை நம்ம மாஸ்டர்.
இவர் தான் நம்ம சீஃப் கெஸ்ட்.
வேதனையா இருந்தாலும்.
ஏ நைஸ் கேம்யா
நெஞ்சில் குடியிருக்கும்.
ஃபேஸுக்குள்ள இருக்கிறது ரிவீல் பண்ணாத ஃபேஸ் நம்ம பாஸ்.
மாசு.
இன்னைக்கு என்ன என்ன பாஸ் இன்னைக்கு பண்ண போறோம்?
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, விக்கியோட பழைய ஃபோனு அவங்க ஆயாவுக்கு ரெடி பண்ணி தர போகிறான். அதை நம்ம அவன் கையாலேயே எப்படி சர்வீஸ் பண்ணுறது, ஏன்னா நிறைய பேர் எங்களுக்கு சர்வீஸ் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால விக்கி வச்சே சர்வீஸ் பண்ண வச்சு அந்த ஃபோனு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயாட்ட.
எங்க எங்க ஆயாட்ட கொடுத்து அவர் எங்க தாத்தா கூட வீடியோ கால் பேச போறாரு.
ஓகே, இதுதான் அந்த phone Vivo Y eighty three. இதை ஓப்பன் பண்ண போகிறோம். விக்கி ஓப்பன் பண்ணுவா.
நானா?
ரிப்பன் கட்டல, ஓப்பன்னா ரிப்பன் கட்டணும்ல.
ம் ஜோக்கெல்லாம் தூக்கிட்டு போய் வேற எங்கேயோ போடு. ஃபஸ்ட்டு அது சிம் ஜெக்டர் போட்டு இது சிம் ட்ரே ஓப்பன் பண்ணுறா. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? தலைவரியா? ஏய், இங்கே தான்டா இருக்கு. எங்கடா தலைவர?
Sim ejector,
டேய், சிம் ட்ரேடா அது?
சிம் ட்ரே, இதுதான் சிம் எஜெக்டர்.
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
அடுத்து அதை எது திறக்கணும்?
பேக் டோர் ஓப்பன்,
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
பேக் போடு போடு.
பேக் டோரா?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
டேய், அது அப்படி இது பேக் டோரா அப்படியே செட்டே ஆஃப் பண்ணுறது தான்.
அப்ப கூட என் கையும் புடிச்சிட்டு நீங்க தான் பாஸ்.
சரி ரைட்டு. ஏ ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும்.
ஏதோ நரம்பு மாதிரி தெரியுது.
கீழே வச்சு ஸ்க்ரூ ஸ்க்ரூ கழட்டு, ஸ்க்ரூ கழட்டி ஃபிங்கர் பிரிண்ட் வெளியே விடு ஃபஸ்ட்டு.
எந்த ஸ்க்ரூ
இல்லை, இதை கழட்டி ஃபிங்கர் பிரிண்டோட இது இரு. சாரி கி. சரி சரி விடு.
Sorry sorry.
படுத்து.
கழட்டுறா, ஸ்க்ரூ கழட்டு, display ஃப்ரீ.
ஸ்க்ரூவெல்லாம் எப்பயும் இதில் வைக்கணும், இல்லைன்னா தொலைஞ்சு போயிடும்.
எதில் வைக்கணும்?
இதில் வைக்கணும், இல்லைன்னா இங்கே அது அந்த இதில் போட்டில்.
சரி பாஸ்.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
நீ என்னடா அங்கே பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஓப்பன் பண்ணுற அடுத்து என்னடா ப்ரொசீஜர்?
என்
இவ்வளோ நாள் என்னத்தடா அப்புறம் வேலை செஞ்ச நீ? இது பேட்டரி கழட்டுறா, இதை தான் கழட்டேன்டா. அதுதான் அதில் ஒட்டி ஒட்டி இழுத்து எல்லாத்தையும் தள்ளி விட்டு போயிடாதுடா.
பாஸ் இன்ஜுரியா இருக்கு பாஸ். ஓகே இப்படி வச்சுக்கிறேன்.
ம் ஃப்ரேம் பெண்டாக இருக்குது, ஃப்ரேம் மாற்றி தான் ஆகணும் ஆயா ஃபோனுக்கு.
பெண்டா காட்டணுங்கிறதுக்காகவே பாஸ் பெண்ட் பண்றாரு.
ஏய்
பாருங்க பெண்டு பெண்டா இருக்கு பாருங்க அப்படின்னு பெண்ட் பண்றாரு அவரு.
விடு விடு. இப்போ வந்துட்டு டிஸ்பிளேவும் மாற்றி ஆகணும், சாரி டிஸ்பிளேவும் மாற்றி ஆகணும், ஃப்ரேமும் மாற்றி ஆகணும். ஸோ ரெண்டுத்தையும் வாங்கணும்.
வாங்கணுமா
ஆமாம், வாங்கிட்டோம். display வாங்க கடைக்கு வந்தாச்சு. விக்கி ஆயாக்கு தான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் display மாற்ற சொல்லிட்டான். அதனால் நார்மல் display வாங்கியாச்சு.
காட்டிடாதீங்க.
ஆனால்
Thousands of tears later.
இதுதான் விக்கி ஆயாக்கு வாங்கியிருக்க display. இதுதான் ஃப்ரேமு. இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் பிரித்து இந்த ஃப்ரேமுக்கு மாற்ற பார்ப்போம்.
பாஸ்? அப்படின்னா கொலையா?
கலை
கொலை எப்படி மன்னா கலையாகும்?
நீர் மங்கினி அமைச்சர் என்பதை மணிக்கு ஒரு முறை காட்டிக்கொண்டே இருக்கின்றாய்.
விக்கி ஆயாக்கு ஃபேன்சியாக ஒரு பேக் கவர் ஏகே டெக்ல இருந்து ஸ்பான்சர் பண்ணுறோம்.
ஆயாவுக்கு ஃபேன்சியா ஒரு கவர். ஏன்னா ஆயா பேர் ஜான்சி.
ஃபுல் கவர்
அண்ணே, நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் சொல்லு.
மறக்கச்சா? கேளு, சொல்லு.
இது வட்டம் புத்திசாலியா சதுரம் புத்திசாலியா?
தெரிலப்பா, நீயே சொல்லு.
சதுரம்.
ஏன்
சதுரத்துக்கு தான் நாலு சைடு மூளை இருக்கு.
ஆன்சர் வட்டமா இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு மட்டமா இருக்கும்.
இவ்வளவு மட்டமா இருக்குன்னு?
யோ பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க பேச எத்தனை தூரம் சொல்லிட்டு இருக்க மாட்டியா?
அக்கிரமக்காரனே, அவனே இவனே இன்னும் எவன் எவன் எவனே.
அண்ணே மாஸ்க்கு போட்டுட்டு இந்த கருப்பு கலரில் இருக்கனால ஏதோ ஏலியன் மாதிரி எதுவும் இருக்குண்ணே, எனக்கு மாதிரி ஆக்வர்டாக இருக்குண்ணே. ஏன்னா
மாஸ்கை கழட்டினா இன்னும் ஆக்வர்டாக இருக்கும்.
இதில் ஒரு ஃபில்டர் இருக்கும், அது எதுவும் அதிலே இருக்கான்னு இல்லை.
கோல்டு ஃபில்டரா?
அப்போ வந்துட்டு இதில் ஃபில்டர் வாங்கி அப்படியே மொத்தமாக மதர் போர்டை ஃபிட் பண்ணவும் ஃபிட் செய்யலாம்.
என்னை கண்டுக்கிறது இல்லையா? அவாய்ட் பண்றாங்களா? நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
ஏய் எனக்கு கண்ணு தெரியலடா சரியா, அதனால தான்டா வளர்த்துது. டேய் இது
இல்லைன்னா பொழந்து கட்டிடுறான் தெரியும்ல.
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
Meanwhile,
சரி வாங்க.
டேய் என்ன டீ உடைக்க உடைக்க உடைக்க
தள்ளுங்க, ஓடுங்க. எங்க பாட்டி பொண்ணு தானே.
அடுத்ததாக சிசி போர்டு. இது பேர் சிசி போர்டுனா charge, mic, audio jack, ringer kit எல்லாமே இதில் தான் வந்து அட்டாச் ஆகும். இது வந்து ரிங்கர் கிட்டு. அடுத்து இதுதான் நம்ம மாட்ட போகிறோம்.
அப்போ முன்னாடி சொன்னது C C board.
அது சிசி போர்டு. நான் ரெண்டு ஸ்க்ரூ மட்டும் போட்டு வச்சுக்கோம், இல்லைன்னா அது தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். ஓகே ஓகே ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இதில் பேஸ்ட் போட போகிறோம். இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இது எனக்காக கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குது. மாஸ்க் இப்படி வச்சுக்கிட்டா கொஞ்ச நேரத்துக்கு மட்டும். இது போட்டதுக்கப்புறம்
ஃபேஸை பிளர் பண்ணிக்கிட்டுமா ஜாப்பனீஸ் வீடியோ மாதிரி.
இப்போ இந்த இது எது?
உங்க நீ எப்போ வந்தவங்க?
பாக்
ஐயோ பார்க்கவே இல்லை பாரு.
சித்தப்பு நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன நீ பார்க்கவே இல்லையா?
இல்லையா சித்தப்பு.
ரப்பர் பேண்டு போட்டாச்சு. ஒரு கால் மணி நேரம் காயிட்டோம். அப்புறம் வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம்.
காசு
ஏண்டா சரி பண்ணிக்கலாம்.
காயிட்டும். Thanks.
முட்டா பையில பூரா வேலைக்கு வச்சவனுக்குலாம் இதான்டா கதி. இந்தியாவுல இருக்க முட்டா பைய பூரா இந்த கடையில வேலை பாக்குறாங்க.
A lot of boring math later.
இது எதுக்குடா ஃபுல்லாக பேக் பண்ணாமல் இப்படியே ரப்பர் பேண்டு போட்டிருக்கேன்னு பார்க்க வேணாம். ஏன்னா இது லோக்கோ, இது நார்மல் குவாலிட்டி display அப்படின்றனால ஸ்க்ரூ வந்து நம்ம போட்டுட்டு இந்த ரப்பர் பேண்டு போடும்போது அந்த ஸ்க்ரூ வந்து டிஸ்பிளேல வந்துட்டு ஒயிட் டாட்டாக வர ஆரம்பிச்சிடும். நிறைய ஃபோனில் பார்த்துருப்பீங்க, white white dot dot டாட்டாக சும்மா டாட் மாதிரி ஒயிட் டாட் மாதிரி இருக்கும். இதுக்கு ரீசன் அதுதான். ஸ்க்ரூ நம்ம டைட்டாக போட்டுட்டு பேண்டு போடும்போது அதோட ப்ரெஷர் வந்துட்டு இங்கே டிஸ்பிளேல ஒயிட் டாட் மாதிரி தெரியும். இதுதான் ரீசன். ஸோ அதனால அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தட். சரி, ஓகே. ஆயாவோட மொபைல் காப்பாற்றுறது, சி விக்கியோட ஃபோனு. ஆக்சுவலாக ஆயாவோட பர்த்டேக்கு, ஆயாவோட எத்தனை பர்த்டேடா?
ஐயாவின் கடைசி பர்த்டே.
ஆயாவோட பர்த்டேக்காக ப்ரெசன்ட் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கோம். ஆயாவோட நீண்ட நாள் ஆசை, அதை நிறைவேற்றியாச்சு. ஏகே டெக்கின் சார்பாக மீண்டும் ஒரு
ஏதோ ஃப்ரீயாக பண்ணி கொடுத்த மாதிரி.
ஏகே டெக்கின் சார்பாக ஒரு கவர் மீண்டும் நல்லா பாருங்க.
ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்தாரு.
இது ஃப்ரீ, இதுக்கு சார்ஜ்.
நீங்கள் உண்மையான விஜய் ஃபேன்ஸாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோ வந்து இப்படி போடலாமான்ட்டு கமெண்ட் செய்யுங்க.
அடுத்து
ஐயா
தங்கலான் கெட்டப்பில் பாஸ் வருவார்.
தங்கதான் கேட்ட முடியாது.
ஏகே டெக்கில் எல்லாமே எங்கள் அண்ணன் விஸ்வா அண்ணன் மட்டும்தான், அவர் தான் எல்லாமே எங்களுக்கு.
அடிக்கும் எனக்கு, அடிக்கும் உயிர் ரத்தம் எல்லாமே சதை ஃபுல்லா.
Vishwa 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 Vishwa.
பாஸுமே இந்த மாதிரி தான் இருப்பார், விஜய் மாதிரி தான் இருப்பார். என்ன தளபதிக்கு வந்துட்டு மீச தாடி கொஞ்சம் அதிகமாக இருக்கா, பாஸுக்கு கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும்.
குறைச்சல இருக்கும்.
எந்த அளவுக்கு குறைச்சலாக இருக்கும்னா,
இருக்குது.
முழுமையாக முடிந்த உன் ஆயாவோட ஃபோனை பார்.
ஆயாவோட ஃபோன்
போட்டாச்சு, பிச்சலாமா?
பிச்செல்லாம்
எஸ்விடி ஏஜென்சி பணம் ஆயிடுச்சு.
வாயிலே மீச போட்டு
நாங்கள் தான் இனிமேல், நாங்கள் தான்
வீடியோ பிடிச்சிட்டு நீங்கள் அங்கே போய் பாஸ்.
நாங்கள் தான்.
நாம தான், நாம தான் வந்தாச்சு.
ஆ ஆ நீங்க தான் நீங்க தான் நீங்க தான்.
நாம தான், நாம தான், ஆ நாம தான்.
ஆ ஆமா தான். ஆ.
ஓகே, டச்செல்லாம் நல்லா ஒர்க் ஆகுதா? ஒயிட் டாட் எதுவும் வந்திருக்கா? பாரு, ஒரு ஒயிட் டாட் கூட. ஏன்னா நார்மலாக நார்மல் display போட்டோம்.
ஏன்னா ஒயிட் ஸ்க்ரீனில் வச்சா ஒயிட் டாட் தெரியாது.
ஏய், ஒயிட் ஸ்க்ரீனில் வச்சாதான்டா அது தெரியுமே. எப்படிலாம் மாற்றக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் இருந்து கற்று வந்துருப்பீங்க. இதை வச்சுட்டு வீட்டில் வந்து முயற்சி செஞ்சு வீட்டில் இருக்கவங்கள்ட்ட வந்து அடி வாங்க வேண்டாம். விஜய் பார்த்ததுல உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறேன். விஜய் அண்ணனை, தளபதி விஜய் அண்ணனை.
இதே மாதிரி அவர் என்னதான் அரசியலுக்கு போனாலும் நாங்கள் அப்பப்போ இந்த மாதிரி எங்கள் வீடியோஸில் அவரை காட்டுவோம். இதுமாதிரி நிறைய மாஸ் செஞ்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ பாஸ் வந்துட்டு இப்போது மேடை மேலே ஆடுவார்.
வார வாரம் ஒரு செலிபிரிட்டி பாஸ்.
அவ்வளோதான்.